நெருக்கடிகள் அப்படிங்கிறது இன்னும் கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி.
இல்லை, இன்னும் அதிகமாக போகும், இன்னும் அதிகமாக போகும்.
அப்படியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா?
இப்போ இன்னும் வெளியே வரல. விஜய் நான் வந்து ஒரு பெரிய அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தார். அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒம்பது பாயிண்ட் திமுக வச்சு செஞ்சு விட்டாங்க. அதுக்கான ரிப்பல்ஷன் இருக்க தானே செய்யும். அதுக்கான ரிப்பல்ஷன் தான் உதயநிதி இப்போ ரியாக்ட் பண்ணுறதா கூட இருக்கட்டும். நான் அன்னைக்கு முடிச்சிருக்க வேண்டியது பிரச்சாரத்தை முடிச்சிருக்க வேண்டியது போலீஸ் வந்து அனுமதி தரலை, பேசக்கூடாதுன்னு அவங்க குறியா இருந்தாங்க. சரி, வந்ததுக்கு மக்களை பார்த்துட்டாவது போயிடுவோமேன்ட்டு மக்களை பார்த்துட்டு மேலே ஏறி கை மட்டும் காட்டிட்டு கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. நான் என்ன கேட்குறேன், அதே காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா அங்கே பிரச்சாரம் பண்ண முடியாது முன்னாடியே தெரியும். தெரிஞ்சவங்க ஏன் வந்து அரியலூரில் முடிக்கும் போதே அந்த விஷயத்தை கன்வே பண்ணிருக்கூடாது? மக்களும் அங்கே கலைஞ்சு போயிருப்பாங்க, இவங்களும் வேற ரூட் எடுத்து போயிருப்பாங்க. இது ஒரு விஷயம். இன்னொன்று, புதுசாலாம் எனக்கு தெரியல. ஏற்கனவே ஒரு ஜல்லிக்கட்டு ஃபங்க்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரியே தூக்கி ஏஞ்சி ஓரமாக போமான்னு சொல்லிட்டு உட்கார வச்சாங்க. ஓகேங்களா? எனக்கு இது வந்து நான் வந்து ஐயோ என்ன இப்படி பண்ணுறாங்கன்னு நான் வேந்து பார்க்குற அளவுக்குலாம் இல்லை, ஆச்சரியப்படுறதுக்குலாம் ஒன்றும் கிடையாது. இவங்க எதாவது செய்வாங்கன்னு தெரியும். கேட்டால் என்ன சொல்லுவாங்க, ஃபேம் துணை முதல்வர் ஃபேமிலி அரசு விழாக்கு அவங்க ஃபேமிலியாக வந்திருக்காங்க, உங்களுக்கு சீட் அலோகேட் பண்ணியிருக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக நீங்கள் பார்ப்பீங்களான்னு கேட்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய அடி எல்லாருக்குமே இருக்க போகுது. ஜேனா வாங்க போகிற ஓட்டு எல்லாரோட ஓட்டுலேருந்து தான் வரப்போகுது. இப்போ முன்னாடி ஜெயிச்ச மாதிரி நாற்பது பர்சன்டேஜ் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருந்தால் தான் விக்ட்ரி. இந்த வாட்டி அது கிடையாது. முப்பத்தி அஞ்சு சதவீதம் யார் கிராஸ் ஆகிறாங்களோ அவங்க தான் விக்ட்ரி. ஓகேங்களா? நம்மளாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அப்போல்லாம் வந்து இன்னைக்கு அடிச்சு பேசி நாளைக்கு போய் கை குளிக்கிறது அதான் அரசியல்னு. இன்னைக்கு ஜனம் ஒத்துக்க மாட்டாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், டூ கே கிட்ஸ் உள்ள அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க, கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க, நீ எல்லாம் ஒரு ஆளாடா, நேற்று இப்படி பேசினு நீ போய் சேர்றியாடான்னு. அவசரப்பட்டு வார்த்தையை விட வேணான்றது.
ரியலோ நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு லோகேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இந்த சுற்றுப்பயணம் முடிந்ததன் பிறகு மூன்று நாட்களா வந்த கூட்டம், பேசின பேச்சு ரிலேட்டபிளாக அடிச்சு துவைச்சாச்சு.
ம் ஆ அது சரி, ஓகே,
இப்போ நம்ம அதை பற்றி பேச போகிறதில்ல. அப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பற்றி பேச போகிறோம்.
மூவ் ஆன் ஆகும்.
துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து ஒருத்தர் வந்து மஞ்சள் பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு, இன்னொருத்தன் ஒருத்தர் பச்சை பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு.
ஆ பச்சை பஸ், ம் pink bus, ஆ pink bus.
பட் இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட pink bus அதுதான் ஜெயிக்க போகுது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. பிங்க் பஸ்னா அவங்க விட்ட பஸ் மகளிருக்காக.
ஆமாம் ஆமாம். இல்லை, அது ஆக்சுவலாக இப்போ இது முன்னாடியே எடப்பாடியார் பீரியட்லேயே அந்த கான்செப்ட் லேசாக கொண்டு வந்தாங்க. அது இவங்க ஃபர்தராக அதை அப்டேட் பண்ணாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். அதாவது லைக்
ப ஆனால் இதையுமே விஜய் சார் வந்து அவருடைய சுற்றுப்பயண பேச்சில் வந்து ஓசி அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள் பேசுனதையும் நம்ம வந்து கேட்டிருப்போம் அப்படிங்கிறத குறிப்பிட்டு பேசியிருந்தார்.
ம் உண்மை உண்மை உண்மை. அது சி
எப்படி பிங்க் பஸ் ஜெயிக்குமா? எப்படி
நான் இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். நீங்கள் இப்போ நீங்கள் மக்களுக்கு நீங்கள் இலவசம்னு சொல்லி கொடுக்கறதுக்கு பதில் ஆயிரம் ரூபா இருக்கிற பாஸ் வந்து நூறுரூவாய்க்கு பாஸ் கொடுத்தீங்கன்னா அந்த மக்கள் நூறுரூவாய்க்கு பாஸ் வாங்கிட்டு டிஸ்கவுண்ட் ரேட்டில் வாங்கி யூஸ் பண்ணதுக்கு தயாராக இருப்பாங்க. நீங்கள் வந்து இலவசன்ற பேரில் அவங்க தன்மானத்தை இழிவுபடுத்தக்கூடாது. அதுதான் இன்றைக்கி ஆள்ற அரசாங்கத்தில் இருக்கிற முக்கியமான மந்திரிகள் செய்கிறாங்க. அது அது செஞ்சு உங்களுக்கு ஓட்டு இன்னும் ரீட்டைன் ஆகும்னு நினைக்கிறாங்க, நம்புறாங்க இல்லையா, அவங்க நம்பிக்கைக்கான பாராட்டு சொல்லலாம். அதிமுகவாவது தொடர்ச்சியாக ரெண்டு தடவை எம்ஜிஆர் பீரியடில் மூணு தடவை ஆட்சிக்கு வந்திருக்கு, ஜெயலலிதா அம்மா பீரியடில் ரெண்டு தடவை ஆச்சு, அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணார் எடப்பாடி. டிஎம்கே எம்ஜிஆரும் உள்ளே இருக்கும்போது தான் அந்த ரெண்டாவது விக்ட்ரி வந்தது. நான் சொல்கிறது சிக்ஸ்டி செவனுக்கு அப்புறம் வந்த விக்ட்ரியை சொல்ல வரேன். சிக்ஸ்டி செவனுக்கு அப்புறம் செவன்ட்டி ஒன் செவன்ட்டி டூவில் வந்த விக்ட்ரி. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து தொடர்ச்சியாக டூ டைம்ஸ் வின் பண்ணதே கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் இவங்க ஆட்சி நடத்துகிற விதம். இப்போ மக்களுக்கு வந்து வெறும் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொடுத்துட்டோம், அதனால் வந்து மக்கள் மற்றதெல்லாம் மறந்துடுவாங்களான்னு கேட்டால், அவங்க தினசரி அன்றாட வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கையில் அவங்க எவ்வளோ அவதிப்படுறாங்கன்னு இருக்குது. இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயும் பஸ் பஸ்ஸும் ஃப்ரீயாக கொடுத்துறாங்க, சரி, கரண்ட் பில் எவ்வளோ வருது, நம்ம எவ்வளோ வரி கட்டுறோம், அதாவது வரி கட்டுறோம்னா அந்த வீட்டுக்கான வரியாக இருக்கட்டும், இந்த வீட்டுக்கான வரி ஏறும்போது வாடகை இருக்கிறவங்களோட வாடகையே ஏறும்,
ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏற்றுனா ரெண்ட் ஏறும்.
ஆமாம் ரெண்ட்டு ஏறும், கரண்ட்டு பில் எவ்வளோ ஏறி இருக்கும், எவ்வளோ ஏறி இருக்குது கரண்ட் பில். நான் வந்து எங்கள் வீட்டில் ஐநூறுரூவா கட்டியிருந்ததெல்லாம் இருந்து ஓகேங்களா, இன்றைக்கி போகுது ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா வரைக்கும் போகுது. எனக்கு தெரிஞ்சவங்க சில பேர் நூறு யூனிட்லேயே ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணியிருந்தவங்களாம் இருக்கிறாங்க. அது எந்த வகையில் கால்குலேட் பண்ணப்படுதுன்ற டிரான்ஸ்பரன்சியே கிடையாது. ஸோ இவங்க ஆட்சின்னு பார்க்கும்போது பல்வேறுபட்ட மக்கள் வந்து பல்வேறு விதத்தில் அவதிப்பட்டிருப்பாங்க. ஒரு டீசலுக்கு இவங்க குறைக்காத ஒரு மூணு ரூபா விலைனால இன்னைக்கு இருக்க எல்லா காய்கறியோட விலைகளையுமே எவ்வளோ ஏற்றங்கள் இருக்குது. அது குறைக்கும் போது
ஓகே, இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி.
ம்
பட் உதயநிதி அவர்கள் சொன்னது அதுதான், பிங்க் பஸ் தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் நான் அவரை அவர் ஒரு குறுநில மன்னராக உருவாக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு ஓகேங்களா. எல்லா டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் எல்லா பெரிய பெரிய குறுநில மன்னர்கள் இருக்காங்க இல்லையா மாவட்டந்தோறும், அவங்க எல்லாருக்கும் வந்து அஞ்சு சீட்டு பத்து சீட்டுன்ட்டு அவங்க ரிசர்வ் பண்ணிப்பாங்க. அந்த அஞ்சு சீட்டுக்கு அவங்க தான் கேண்டிடேட்டை சூஸ் பண்ணுன்ற மாதிரி அதை கலைஞர் பீரியட்லேருந்தே அந்த வழக்கு இருபத்தி ஒன்றில் கொஞ்சம் பிரேக் ஆன மாதிரி சொன்னாங்க. பட் திருப்பி அது வருது ஓகேங்களா. இப்போ இவர் என்ன சொல்கிறாராமா, நாற்பது சீட் அவருக்கு வேணுமாமா, யாருக்கு, உதயநிதி ப்ரோக்கு. அந்த நாற்பது சீட் அவங்களுக்கு அவரோட சார்பாக இருக்கிற கேண்டிடேட்ஸ் நிற்க வைக்கிறதுக்காக, யங்ஸ்டர்ஸ் இல்லை, அவர் சார்பாக அவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறவங்க, அவருக்கு ஆதரவாளர்கள்னு வச்சுக்கோங்களேன்.
யங்ஸ்டர்ஸ்
அது வந்து அவரோட இல்லை, அவருக்குன்னு ஒரு பேஸ் கிரியேட் பண்ணிக்கிறார்.
ஏன் பிரிக்கிறாரு நாற்பது?
நாளை பின்ன எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, பிரச்சனை வந்தாலுமே ஸ்ட்ராங்காக நிற்கணுன்றதுக்காக அவருக்குன்னு ஒரு பேஸை ரெடி பண்ணணும்னு நினைக்கிறார். அது அவரோட ஸ்ட்ராட்டஜி ஓகேங்களா. அந்த நாற்பது சீட்டு எப்படி ஜெயிக்க போறான்றதெல்லாம் தனி ஓகேங்களா. என் பாயிண்ட் என்னன்னா வந்து போன தடவை பிரச்சாரத்தில் இதே உதயநிதி ப்ரோ வந்து ஒரு செங்கலையும் முட்டையெல்லாம் தூக்கிட்டு போனதை மக்கள் இந்த மாதிரி இப்போ எனக்கு ஞாபகம் இருக்க மாதிரி தான் மக்களுக்கு ஞாபகம் இருக்கும் இல்லைங்களா. இப்போ இந்த முட்டை முட்டைன்னு சொல்லி நீட்டாக சொன்னார், நீட்டுக்கு இது வரைக்கும் என்ன செஞ்சார் இல்லைங்களா? செங்கல் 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 எடுத்துன்னு சுற்றி இருந்தார். எய்ம்ஸ்ன்னு கட்டி முடிச்சிட்டாங்களா? அவங்களே வீடியோவில் டிசைன் போட்டு தான் வந்து கட்டிட்டோம் கட்டினுக்கிறோம்னு சொல்லி காட்டுறாங்க ஓகேங்களா. ஸோ அந்த என்ன பிரச்சனை, நகை நீங்கள் நகை கடன் வாங்கிக்கோங்க, நாங்கள் வந்தோடனே எல்லாத்தையுமே தள்ளுபடி பண்ணுறோன்ட்டு சொன்ன காலம்லாம் உண்டு, அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி பொய்யான வாக்குறுதிகளை வைக்கிறதுல உதயநிதி வந்து எக்ஸ்பர்ட் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த அந்த அரசியல் முதிர்ச்சி இன்னும் வரல. ஒரு ஒரு மதிப்புக்குரிய பொசிஷன் இருக்கவருக்கு என்ன மாதிரி வாக்குறுதிகள் வைக்கணும்னு இருக்கு. அவர் வைக்கிற வாக்குறுதிகளை மக்களே நம்ப மாட்டாங்க. அவர் எது வந்தாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பேசுவார். வந்தாருன்னா திமுக மேடையில் எல்லாருமே ஒரு ஸ்டீரியோ டைப்பாக வந்து அவர்களே இவர்களேன்னு சொல்லும்போது இவர் மட்டும் கொஞ்சம் லோக்க கொலோக்கியலாக பேசுவார்ன்ற மட்டும் அந்த ஆங்கிள பார்க்கலாம்.
ஓகே, இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு வரலாம். இந்த ஒரு விஷயம்னா சுற்றுப்பயணம்.
ம் ஆமாம்,
அடுத்த சுற்றுப்பயணத்துக்கு தடை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் கேள்விப்பட முடியுது. நெருக்கடிகள் அப்படிங்கிறது இன்னும் கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி.
இல்லை இன்னும் அதிகமாக போகும், இன்னும் அதிகமாக போகும்.
அப்படியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா?
இப்போ இன்னும் வெளியே வரல. வெளியே வரேன்னா இந்த சென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல்வர் விமர்சித்ததுக்கு வந்து விஜய் அவர் வந்து விஜயண்ணா வந்து ஒரு பெரிய அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தார். ரெண்டரை பக்கத்துக்கு ஒரு பெரிய அறிக்கை. அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒம்பது பாயிண்ட் திமுக வச்சு செஞ்சு விட்டார். அதுக்கான ரிப்பல்ஷன் இருக்க தானே செய்யும். அதுக்கான ரிப்பல்ஷன் தான் உதயநிதி இப்போ ரியாக்ட் பண்ணுறதா கூட இருக்கட்டும். இப்போ வந்து ஏற்கனவே வந்து அடுத்த வாரம் கம்மிங் சாட்டர்டே வந்து மூணு மாவட்டங்களை பிளான் பண்ணியிருந்தாங்க. த திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை.
இதுல மயிலாடுதுறை கட்டாயிருச்சு.
மயிலாடுதுறை இப்போ கேன்சல் ஆயிருக்கு. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வந்து போன வாரம் வரைக்கும் நாகப்பட்டினம் தான் அப்ரூவல் கிடைக்காம இருந்தது. இப்போ நாகப்பட்டினம் திருவாரூரும் இன்னும் வரைக்கும் ஃபைனலைஸ் ஆகலை. இது மட்டும் போகிற மாதிரி. ஏன் அப்படின்னா நம்ம லாஸ்ட் வீக்கில் நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ஒரு ஒரு ஹாஃப் ஒரு நா ஒரு இடத்துக்கும் இன்னொரு ஹாஃப் இன்னொரு மாவட்டத்துக்குன்ற மாதிரி பிரிச்சுக்கிட்டாங்க, பெட்டராக இருக்கும் அப்படின்னு. ஸோ இதுக்கு இப்போ விட்டு போகிற மாவட்டத்துக்கெல்லாம் நம்ம காம்பன்சேட் பண்ணி தான் ஆகணும். அது ஏதாவது ஒரு சண்டேஸ் காம்பன்சேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ச இதில் பார்த்தீங்கன்னா வட சென்னைக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு வாங்கியிருக்கிறாங்க. தென் சென்னைக்கு அக்டோபர் இருபத்தஞ்சுக்கு பர்மிஷன் அப்ளை பண்ணியிருக்காங்க. இன்னும் அப்ரூவல்லாம் அஃபிஷியலாலாம் வரல. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்குமே வந்து ஒவ்வொரு அவங்கவுங்க மாவட்ட செயலாளர்கள் தான் வாங்கிக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு கூட இருந்துச்சு, எல்லாத்துக்கும் புஸ்ஸி ஆனந்த் தான் போகணுமான்ட்டு. ஸோ இப்போ மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்கவுங்க மாவட்டத்தில் இருக்க சுற்றுப்பயணத்துக்காக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக. It's learning experience for them as well. நான் எங்கே போனாலும் விஜயநாக்கு கூட்டம் வருது அப்படின்றதுக்கு இது ஒரு திரு போன வாரம் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இது வார வாரம் நடக்கும்போது தமிழ தமிழகத்தில் பெரிய அரசியல் ஷிஃப்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட்டம்லாம் ஓட்டா மாறுமா, கூட்டம்லாம் ஓட்டா வருமா, இந்த கூட்டம் ஓட்டா மாறும் சரிங்களா? அது எம்ஜிஆருக்கு வந்தப்போ வந்து இதே இதே விமர்சனங்கள் தான் திமுக சார் தரப்புன்னு இருந்துச்சு. இன்னைக்கு விஜயண்ணா வரும்போது அதே விமர்சனங்கள் தான் வைக்கிறாங்க. இவர் ரெண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்த் ஐயா வரும்போது அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தது ஜெயலலிதா அம்மா, இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறது டிஎம்கே. ஓகேங்களா, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இந்த இந்த நிறைய இன்னும் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. இப்போ ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக இல்லைன்ற ஃபேக்டர் இருக்குது. ஸோ பை டிஃபால்ட் போட்டி டி TVK vs DMK தான் போகுது. அதை டிஎம்கே வந்து எது எப்படி எதிர்கொள்ள போகிறாங்கன்னு இருக்குது. ஏன்னா இவர் ஒவ்வொரு மாவட்டம் போகும்போது அந்த மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சர்கள்லாம் வேற கேள்வி கேட்டுட்டு வந்துடுறாரு, அவங்களெல்லாம் வேற கொந்தளிக்கிறாங்க. ஸோ இப்போ இப்போதைக்கு இருக்க நிலவரத்தைப்படி தலைமைக்கு என்ன ம மனநிலைமைன்னு தெரியல. ஆனால் மந்திரிங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த வாட்டி டஃப்பான கேம் இருக்குது, ரொம்ப ஈஸியாலாம் கிடையாது, கேக் வாக் கிடையாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ போட்டி டஃப்பாக தான் இருக்கும். இந்த அடக்குமுறைகளை தவெக எப்படி அணுக போகுது, எப்படி அதை சந்திக்க போகுன்றது அவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ சுற்றுப்பயணம் அடுத்தடுத்து நிகழப்போகுது.
ம்.
இப்போ அடுத்து மூணு மாவட்டங்கள் பிளான் பண்ணாங்க. அந்த மூணு இப்போ ரெண்டு ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஸோ இப்போ ரெண்டு ஆகுது அப்படிங்கிறப்போ அப்போ நெருக்கடி அப்படிங்கிறதுனால தான் ரெண்டு ஆகுதா, இல்லை இவங்களுடைய போகிற இடத்துக்கு இன்னும் டைம் எடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா, இல்லை ஒரு நாளைக்கு ரெண்டு தான் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால மூணு ரெண்டாவதா?
ம். அதுதான் நம்ம லாஸ்ட் வீக் நடந்த அனுபவத்தினால அது அந்த இதுவாக இருக்கும்.
மாவட்டம் கட்டாச்சு அப்படின்னா இன்னொரு நாள் அந்த மாவட்டத்துக்கு போகணும் அப்படின்னா வேலை இன்னும் இழுக்குதுல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது. அது அதுதான் எப்படி காம்பன்சேட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏதாவது சண்டேஸ் வந்து பிளான் பண்ணி கா இது பண்ண போகிறாங்களான்னு தெரியல. நான் இந்த லைக் அது இம்மிடியட்டாகவும் அப்ரோச் பண்ண முடியாது. இதெல்லாம் ஏற்கனவே அப்ரோச் பண்ண விஷயங்கள். ஸோ அப்ரோச் பண்ண விஷயம் இது இதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. இப்போ தான் அதுக்கான ஒவ்வொரு ஸ்டெப்பாக அடுத்தடுத்து போயிட்டுருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வியூ ஃபியூ வீக்ஸில் நமக்கு அது தெரியும் எப்படி சம் சண்டேஸ் காம்பன்சேட் பண்ணுறாங்கன்ட்டு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூருக்கு வந்து சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளாக வச்சுருந்தாங்க. அது மாதிரி இது மற்ற சண்டேஸையும் வந்து ஆக்குபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, இப்போது இந்த நெருக்கடிகள் ரிலேட்டபிளான விஷயத்துக்கு வருவோம்.
ம்
இப்போ இந்த நடத்த சுற்றுப்பயணத்தில் அரியலூருக்கு போகும்போது வந்து மின்சாரம் கட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தோம்.
ம்
இப்போ அடுத்து என்ன மாதிரியான நெருக்கடிகள் அப்படிங்கிறது வந்து மூணு ஊர் ரெண்டு ஊர் ஆனது அது TVK எடுத்த ஒரு முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி இல்லையா?
இல்லை, நான் அன்னைக்கு முடிச்சிருக்க வேண்டியது பிரச்சாரத்தை முடிச்சிருக்க வேண்டியது போலீஸ் வந்து அனுமதி தரலை.
ம்
இங்கே பேசக்கூடாதுன்னு அவங்க குறியாக இருந்தாங்க. சரி, வந்ததுக்கு மக்களை பார்த்துட்டாவது போயிடுவோமேன்ட்டு மக்களை பார்த்துட்டு மேலே ஏறி கை மட்டும் காட்டிட்டு கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
ம்
நான் என்ன கேட்குறேன், அதே காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? நடக்க அங்கே பிரச்சாரம் பண்ண முடியாது முன்னாடியே தெரியும். தெரிஞ்சவங்க ஏன் வந்து அரியலூரில் முடிக்கும் போதே அந்த விஷயத்தை கன்வே பண்ணிடக்கூடாது? மக்களும் அங்கே கலைஞ்சு போயிருப்பாங்க, இவங்களும் வேற ரூட் எடுத்து போயிருப்பாங்க. இது ஒரு விஷயம். இன்னொன்று, எல்லாரும் ஒரு வேளை இது சொன்னேன், இப்போ இளையராஜா அவர் ஃபங்க்ஷன்லாம் நடக்கும்போது அரியலூரில் இவங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், இவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அங்கே வந்து கமல் சார், ரஜினி சார், அதுக்கடுத்து சிஎம் சார்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. உதய் உதய் சார்லேருந்து உதய் ப்ரோலேருந்து இவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் டிலே பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மக்கள்கிட்ட மக்கள் யார்?
இன்பநிதியும் முதல் ரோல உட்காந்துருந்தாரு.
ஆமாம், அவங்க ஃபேமிலியோட உட்காந்துருந்தாங்க, சிரித்து பேசிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் வைகோ வயிறு எரிஞ்சிருந்ததா என்னன்னு தெரியல. அது அது அவங்க குடும்ப விஷயம். ஓகேங்களா?
இல்லை, இன்பநிதியை முதல் ரோல உட்கார வச்சது சற்று பேசும் பொருளாக இருந்தது. ஏன்னா இன்னைக்கு நம்ம தமிழக அரசியல்ல வைகோ வந்து மூத்த ஒரு அரசியல் தலைவர், அவருக்கு பக்கத்துல உதயநிதி வந்துட்டாரு அப்படிங்கிறத சிம்பாலிக்கா சொல்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ம். இல்லை, நான் வந்து இது எனக்கு இது புதுசாலாம் எனக்கு தெரியல. ஏற்கனவே ஒரு ஜல்லிக்கட்டு ஃபங்க்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரியே தூக்கி ஏஞ்சி ஓரமாக போமான்னு சொல்லிட்டு உட்கார வச்சாங்க. ஓகேங்களா? எனக்கு இது வந்து நான் வந்து ஐயோ என்ன இப்படி பண்ணுறாங்கன்னு நான் வேந்து பார்க்குற அளவுக்குலாம் இல்லை, ஆச்சரியப்படுறதுக்குலாம் ஒன்றும் கிடையாது. இவங்க எதாவது செய்வாங்கன்னு தெரியும். கேட்டால் என்ன சொல்லுவாங்க, ஃபேம் துணை முதல்வர் ஃபேமிலி அரசு விழாக்கு அவங்க ஃபேமிலியாக வந்திருக்காங்க, அவங்களுக்கு சீட் அலோகேட் பண்ணியிருக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக நீங்கள் பார்ப்பீங்களான்னு கேட்பாங்க. பிரச்சனையாக பார்க்கறது தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். பட்டு சி இப்போது அவங்க ஒய்ஃப் வராங்கன்னா அது வேற. நீங்கள் அடுத்த தலை தலைமுறையை சேர்த்து கொண்டு வரீங்க. அந்த தலைமுறையை வந்து அந்த நோக்கத்தில் தான், அரசியல் நோக்கத்தோட தான் கொண்டு போகிறீங்க. அப்போ நாங்கள் வந்து கேள்வி கேட்குறது எந்த தப்புமே கிடையாது.
சரி, நம் நான் ஏன் இதை பற்றிலாம் ஏன் கவலைப்படலைன்னா, இது இதோட முடிய போகுதுன்றனால நான் கவலைப்படலை. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய அடி எல்லாருக்குமே இருக்க போகுது. விஜயனா வாங்க போகிற ஓட்டு எல்லாரோட ஓட்டுலேருந்து தான் வரப்போகுது. ஸோ எல்லாருக்கும் இப்போ முன்னாடி ஜெயிச்ச மாதிரி நாற்பது பர்சன்டேஜ் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருந்தால் தான் விக்ட்ரி. இப்போ இந்த வாட்டி அது கிடையாது. முப்பத்தி அஞ்சு சதவீதம் யார் கிராஸ் ஆகிறாங்களோ அவங்க தான் விக்ட்ரி.
ஓகே, இப்போ சீமானுக்கும் விஜய்க்கும் என்னதான் பிரச்சனை?
அது சீமான் அவருக்கு தான் தெரியும்.
இப்போ விஜய் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நான் ஆக்சுவலாக அவருக்கு எந்த பிரச்சனையும் எப்பவுமே கிடையாது.
அப்புறம் சீமான் அவர்கள்ட்டேருந்து இந்த அளவுக்கு ஒரு விமர்சனம்,
அதுதான் அவரே ஓப்பனாக சொல்லிட்டார்ல, நான் இத்தனை நாளாக சிறுக சிறுக சேர்த்துட்டு வருவோம், நீ உள்ளே வந்து மொத்தத்தையும் வயிச்சுட்டு போயிடுவியான்ட்டு. நம்ம இதை தான் முன்னாடி கருத்தாக சொல்லிட்டு இருந்தோம். அது சொல்லும் போது அவர் என்ன சொல்லிட்டு இருந்தார், ஓட் பேங்க் போயிடும்னு நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம். அவர் என்ன சொல்லியிருந்தாரு, எங்க கூட இருக்கிறது கொள்கை கூட்டம் அப்படிலாம் போவாதுன்னு. இன்னைக்கு அது சொன்னவர் யார்? அவர் பேச்சு என்றைக்குமே முரண் உள்ள பேச்சு தான்.
என்கிட்ட இருக்கக்கூடிய கொள்கை கூட்டம்னா இப்படி பேசியாவது இருக்கக்கூடிய கூட்டத்தை தக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர் வந்துட்டாரோ?
இது இந்த பேச்சு அவருக்கு ஆபத்தாக முடியும். ஓகேங்களா? கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகுது. அது அவருக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ரொம்ப ஒருமையில பேச முன்னாடியே பேசியிருக்காரு, புதுசு கிடையாது. இப்போ இருக்கிற டூ கே ஜென்ரேஷனுக்கு அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்னு இருக்குது. நான் நைன்டிஸ் கிட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க பழைய அரசியலையும் பார்த்தவங்க அதனால் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. டூ கே ஜென்ரேஷன் அதை அக்செப்ட் பண்ணிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் அதுவும் விஜய் விஜயண்ணா மாதிரி ஒரு டால் லீடர் வந்து, அதுவும் டூ கே ஜென்ரேஷன் மத்தியில் டாலாக இருக்கிற ஒரு லீடர் மத்தியில் நீங்கள் இப்படி பேசும்போது அது அவருக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். இது நமக்கு புதுசு இல்லை. அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எந்த ஸ்டாண்ட் எடுத்தார், ரெண்டாயிரத்தி அதாவது எலெக்ஷன் நிற்க மாட்டேன்னு எடுத்ததாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்த் ஐயாவுக்கு சப்போர்ட் பண்ணதாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினாறில் அதே விஜயகாந்த் ஐயா தூக்கி போட்டு முயற்சிதாக இருக்கட்டும், இருபத்தி நாலில் இவருக்கு விஜய் அண்ணா வாக்கு கேட்டனால தான் நாங்கள்
நடுவில் ரஜினி கமல்.
நல்ல இருபத்தி ஒன்றில் ரஜினி க கமலையும் அடிச்சது, பத்தொம்போதில் ரஜினி அடிச்சதாக இருக்கட்டும், ரஜினி சார் அடிச்சதாக இருக்கட்டும், இருபத்தி ஆறில் இப்போ விஜய் சார் அடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு யார் வந்து டாக் ஆஃப் the டவுனாக இருக்காங்களோ அவங்கள அடிச்சுன்னா கொஞ்சம் பப்ளிசிட்டி கிடைக்கும், மீடியாவில் கவரேஜ் கிடைக்கும். மற்றபடி அவர் daily half an hour press meet கொடுக்குறாராம். அந்த half an hour press meet ஏதாவது சேனலில் முழுசாக வருதா? கிடையாது. யூடியூப்பில் கூட முழுசாக வராது. ஓகேங்களா? அவங்களோட தம்பிங்க யூடியூப்பில் மேபி வரலாம், மற்றபடி எல்லா யூடியூப் சேனல்லையும் வந்து கவரேஜ் கூட பண்ணுறது கிடையாது. இப்போ விஜய் நாவை பற்றி அடிக்கும்போது அது அந்த பாட்டை மட்டும் கவர் கட் பண்ணி மீடியாவில் போடுவாங்க. ஸோ அவருக்கு வந்து நான் இருக்கிறேன்டா அப்படின்னு காட்டிக்கிறார். இது ஒரு வெறுப்புணர்ச்சியை உருவாக்குது. ஒரு லிமிட் வரைக்கும் தான் போவோம். அதுக்கப்புறம் அவர் நிலைமையை அவர் தான் காப்பாற்றிக்கணும்.
ஓகே, இந்த ஒரு வந்து கூட்டணி வச்சிருந்தா இவ்வளோ கோபம் வந்திருக்காதோ?
நம்ம வேணும் வேணான்னு சொல்லலைங்க.
ஆ
அவரோட எதிர்பார்ப்பு நான் நான் மூத்த அண்ணன்ற மனப்பான்மையிலோட அவர் வந்தாருன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது, கொஞ்சம் யோசிக்கணும்ல. இப்போ சீமா தலைவராக ஒத்துப்பாங்களா இங்கே இருக்கிற கூட்டம்? ஒத்துருந்தா இப்போ சீமானுக்கே ஓட்டு போட்டிருப்பாங்களே.
இல்லை, இப்போ விஜய் சார் வந்து ஒரு இடத்துல கூட்டணி வைக்கிறாருன்னா, நான் சிஎம் கேண்டிடேட் இல்லை, நான் யார் கூட கூட்டணி வைக்கிறேனோ அவங்க தான் சிஎம் கேண்டிடேட்னா கண்டிப்பாக ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஓட்டு கட் ஆகும்ல.
ம், ஆமாம், விஜயனாக்கா தான் அந்த ஓட்டு வரப்போகிறது,
ம் அது சிஎம் கேண்டிடேட் அண்ணா மட்டும்தான்.
நின்னா மட்டும்தான். அது இல்லை நான் சிஎம் இல்லை இன்னொருத்தர் தான் சிஎம் சொல்லும்போது கண்டிப்பாக அந்த ஓட்டு வரவே வராது, வாய்ப்பே கிடையாது.
ம்
அவர் எதிர்பார்க்கறதுல லைக்னு சொல்றது, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு தோல்வி வந்தாலும் ஆச்சரியப்படுத்த கிடையாது.
ஓகே.
இவங்கெல்லாம் கூட்டணிக்கு வரும்போது இப்போ நான் இது மறுபடியும் சொல்கிறேன், என்டிகே ஆகட்டும், விசிகே ஆகட்டும், பாமக ஆகட்டும், யாருக்கெல்லாம் வாக்கு வங்கி செதறதுன்னு நினைக்கிறாங்களோ விஜயனோட கூட்டணிக்கு வரும்போது அவங்க ஓட்டு வங்கியை காப்பாற்றலான்ற, அவங்க ஓட்டு வங்கியும் காப்பாற்றலாம், இங்கே ஆட்சி மாற்றமும் நிகழும். இத்தனை வருஷமா அதுக்கு தானே மாற்றத்துக்காக தானே அரசியலுக்கு வந்திருக்கீங்க. அப்புறம் ஏன் வந்து வெளியே இருந்து கத்தினே இருக்கீங்க? உங்களோட பலமா ஒருத்த வந்து சாய்ச்சிருவோன்ற பயமா, இல்லை உங்க ஓட்டெல்லாம் பிடிங்கிறான்ற பயமா? அந்த ஓட்டெல்லாம் பிடிங்கிறான்ற பயம்னா நீங்கள் கூட்டணியில இருந்தால் அந்த ஓட்டு போகாதே, அந்த மதிப்பு காப்பாற்றிக்கலாம். ஒரு பர்சன்டேஜ் ஒரு விக்ட்ரி வரும், உள்ள சட்டமன்றத்துக்குள்ளே போகலாம், ஒரு ஏன் மந்திரியாகவும் ஆகலாம். அந்த விஷயத்தை ஏன் ஏன் என்ன தடுக்குது? திமுக கிட்ட இருக்க பணம் பணபலம் த தடுக்குதா, இல்லை BJP யோட இருக்கிற அதிகார பலம் தடுக்குதா, என்ன பலம் தடுக்குதுன்னு நமக்கு தெரியல. இல்லை அவங்களோட சுய ஈகோவா அப்படின்றது அவங்க தான் கொஞ்சம் தெரியணும். டைம் ஆறு மாதம் இருக்குது. விஜயனா டிசம்பர் முடிக்கும் போது தான் கூட்டணியை பற்றியான யோசனைக்குள்ளே இறங்குவார். அதுக்குள்ளே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆகுங்கன்ற. நம்ம ரொம்ப அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் அடித்து பேசுகிறாங்க, ஓகேங்களா. நம்மளாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அப்போல்லாம் வந்து இன்னைக்கு அடிச்சு பேசி நாளைக்கு போய் கை குளிக்கிறது அதான் அரசியல்னு. இன்னைக்கு ஜனம் ஒத்துக்க மாட்டாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், டூ கே கிட்ஸ் உள்ள அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க, கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க, நீ எல்லாம் ஒரு ஆளாடா, நேற்று இப்படி பேசினு இன்னைக்கு போய் சேர்றியாடான்னு. ஸோ அவசரப்பட்டு வார்த்தையை விட வேணான்றது நான் உங்களுக்குலாம் சொல்ல கருத்தாக இருக்கு.
ஓகே பிரதர், நன்றி. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.